திருத்தந்தை 14ஆம் லியோ. லியோ என்றால் வலிமை, சீர்திருத்தம், தலைமை. முன்னோக்கிச் செல்லும் ஆற்றல் லியோ என்ற பெயரில் உண்டு. இதுவரை 13 திருத்தந்தையர்கள் லியோ என்ற பெயரை தாங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருமே புத்தெழுச்சியோடு நம்பிக்கை வாழ்வில் நிலைத்திருந்தார்கள். திருத்தந்தை முதலாம் லியோ ரோம் நகரில் பிறந்து 440 முதல் 461 வரை திருத்தந்தையாக இருந்து கிறிஸ்துவின் மனித தன்மையையும் கடவுள் தன்மையையும் நிலைநாட்டியவர். திருத்தந்தை இரண்டாம் லியோ இத்தாலி நாட்டின் சிசிலி தீவில் பிறந்து 682 முதல் 683 வரை திருத்தந்தையாக இருந்து திரு அவையில் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். திருத்தந்தை மூன்றாம் லியோ ரோம் நகரில் பிறந்து 795ஆம் ஆண்டு முதல் 816ஆம் ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்து திருத்தந்தையை பாதுகாக்கும் மிகப்பெரிய பொறுப்பை தொடர்ந்த சார்லிமேனுக்கு கிரீடம் அணிவித்து மரியாதை செய்தவர். திருத்தந்தை நான்காம் லியோ ரோம் நகரில் பிறந்து 847ஆம் ஆண்டு முதல் 855ஆம் ஆண்டு வரை 3 கிலோமீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி வத்திக்கான் நகரை பாதுகாத்து சரசன் படையெடுப்பிலிருந்து பாதுகாத்தவர். திருத்தந்தை ஐந்தாம் லியோ இத்தாலி நாட்டின் அர்டியா நகரில் பிறந்து 903இல் திருத்தந்தையாக மாறி எதிர் திருத்தந்தை கிறிஸ்தோபரால் பதவி விலக்கப்பட்டு கழுத்து நெரித்து கொல்லப்பட்டவர். திருத்தந்தை ஆறாம் லியோ ரோம் நகரில் பிறந்து 928 முதல் 929ஆம் ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்து அரசியலில் பொருளாதார நிலையற்ற நிலைமை இருக்கும்போது திருத்தந்தையாக இருந்தவர். திருத்தந்தை ஏழாம் லியோ ரோம் நகரில் பிறந்து 936ஆம் ஆண்டு முதல் 939ஆம் ஆண்டு வரை துறவற மடங்களில் சீர்திருத்தம், அமைதியை கொண்டு வர உழைத்தவர். திருத்தந்தை எட்டாம் லியோ ரோம் நகரில் பிறந்து 963ஆம் ஆண்டு முதல் 965ஆம் ஆண்டு வரை சட்ட ரீதியான கோட்பாடுகள் கேள்விக்குறியானதால் பலரால் குறை சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டவர்.
திருத்தந்தை ஒன்பதாம் லியோ பிரான்ஸ் நாட்டில் பிறந்து 1049ஆம் ஆண்டு முதல் 1054ஆம் ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்து பிரிவினைவாதம் ஏற்படும் போது அதை திறமையாக சந்தித்தவர். திருத்தந்தை 10ஆம் லியோ இத்தாலி நாட்டில் பிறந்து 1513ஆம் ஆண்டு முதல் 1521ஆம் ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்து அதிகமாக செலவு செய்பவர் என்றும் புரொட்டஸ்டன்ட் ரிஃபர்மேஷன் ஏற்படும் போது சிறப்பாக செயல்பட்டவர் என்றும் அழைக்கப்படுகிறார். திருத்தந்தை 11ஆம் லியோ இத்தாலி நாட்டில் பிறந்து 27 நாட்கள் மட்டுமே 1965ஆம் ஆண்டில், அதாவது மிக குறுகிய நாட்கள் திருத்தந்தையாக இருந்ததால் மின்னல் திருத்தந்தை என்று அழைக்கப்படுகிறார். திருத்தந்தை 12ஆம் லியோ இத்தாலி நாட்டில் பிறந்து 1823ஆம் ஆண்டிலிருந்து 1829ஆம் ஆண்டு வரை திருத்தந்தையாக இருந்து பழமைவாதத்திற்கும் திரு அவையின் அதிகாரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தவராக இருந்தவர். திருத்தந்தை 13ஆம் லியோ இத்தாலி நாட்டில் பிறந்து 1878ஆம் ஆண்டு முதல் 1903ஆம் ஆண்டு வரை ஏழைகளுக்கும் உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ரேரும் நோவாரும் என்ற சுற்றுமடலை எழுதியவர். திருத்தந்தை 14ஆம் லியோ அமெரிக்காவில் பிறந்து தென் அமெரிக்காவில் பணி செய்து மறைவேத போதக பணிக்கென தன்னை அர்ப்பணித்து கிறிஸ்துவில் ஒன்றாக வாழ அழைக்கின்றார். அவரை பார்த்து நாம் வியக்கிறோம், அவருக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தை லியோ அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம்.